போகிறார்.
ஆஹா, பரவாயில்லையே. அதானே
இங்க ஒரு இங்க ஒரு எங்கிட்டு போகுது?
எனக்கு சொந்தமானது உள்ள போதுற போய்.
வேலையை கெடுத்தீங்களா?
கிளிச்சாலூர் குமார் நம்முடைய ஆடியோஸ் முத்து ஆடியோஸ் அன்புள்ளவங்க எனக்கு அன்பு பளித்து பெருமை சேர்த்துள்ளார்கள். அவரின் சார்பாக எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி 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 கருத்த வணக்கம்.
ஏயா போகுது போகுதுன்னு உள்ள வரீல, இங்கிட்டு போக வேண்டியானே இல்ல கம்மாகர சைடு போக வேண்டியானே?
எங்க எது போயிருக்கு அதை தேடி நான் வர முடியும். எனக்கு சொந்தமானது உள்ள போயிருக்கு.
உங்க சொந்தமான உள்ளேயும் போல ஒண்ணும் போலங்க.
உள்ளேயும் போல ஒண்ணும் போலையா?
ஆமா.
நீங்க சரியா பார்த்துக்க மாட்டீங்க.
இல்ல இல்ல எனக்கு தெரியாம எதுவும் இல்ல.
நீங்க பார்த்து சொந்தக்காரங்களா இருக்க பேசிக்கிட்டு இருங்க.
சரி சரி.
நான் போய் பார்த்து தாவி தாவி மறிக்கிற
என்னை மீறி போக முடியாது உள்ள.
அவ்வளவு பெரிய ஆளா நீங்க?
ஆமா.
பெரிய இந்த இடத்துல நீங்க என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
காவல்காரன்.
காவல். நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா. ஆமா.
காவல்காரர்களை என்ன வழி மறிக்கிறீங்க நீங்க?
ஆமா.
வழி மறிச்சாவே வழி மறிச்சா என்ன பண்றது? நீங்க பார்த்தா நல்ல மனுஷன் மாதிரி தெரியுது.
சரி.
நானும் உங்க சொந்தக்காரர் தான், புரியுங்களா?
சரி.
எனக்கு சொந்தமானது உள்ள போயிருக்கு, அதனாலதான் நான் தேடி.
உங்க சொந்தமான உள்ள இல்லைங்க.
நீங்க எப்படிங்க இல்லைன்னு சொல்ல முடியும்?
நான் காவல்காரன், எனக்கு தெரியாம எப்படி உள்ள வரும்?
பார்த்தது நானு. வாங்களே, நான் என்ன பார்த்து வந்தேன் தெரியுங்களா? வெள்ளிமலையில ஒரு மான கண்டேன். அந்த மான கண்ணனை பிடிக்கலாம்னு வருகின்ற அந்த மானாகப்பட்டது ஓடி வந்தது. ஓடி வந்து உங்க தினவனத்துல உள்ள வந்துருச்சு. அதைத்தான் பிடிக்கணும்.
ஏங்க மானவல்ல ஒரு மண்ணாங்கட்டி வரலாங்க உள்ள, சும்மா மண்ணுக்கிட்டு வரிய.
மானும் இல்ல, மண்ணாங்கட்டியும் இல்லையா? மண்ணாங்கட்டி தேவையில்ல, மான் எனக்கு தேவை. நீ சரியா பார்த்துக்க மாட்டீங்க.
இல்லைங்க, எனக்கு தெரியாம எப்படிங்க உள்ள வரும்? காவல் நான் காக்குறேன், நீங்க காக்குறீங்களா? நான் தானே காக்குறேன், எனக்கு தெரியாம எப்படி உள்ள இருக்கும்?
நீங்க காவல் காக்குற, நீங்க பார்க்காம கூட இருந்திருக்காங்க இல்லையா?
இல்ல இல்ல, எனக்கு தெரியாம உள்ள மான் இல்ல.
வேற என்னதான் இருக்கு உள்ள?
அது உங்களுக்கு தேவையில்லை.
தேவையில்லைன்னா அப்புறம் அது எதுக்கு அங்க?
ஏங்க நாங்க இடத்துக்கு சொந்தக்காரங்க, இடத்த காவல் காக்குறோங்க,
எதை தேடிய காத்துக்கிட்டு இருக்கீங்க? வாங்க, என்ன காத்துக்கிட்டு இருக்கீங்க?
திணை காவலுங்க காத்துக்கிட்டு இருக்கோம்.
திணை காவல் நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க காக்குறீங்க.
ஆமா.
யார் யாரு? ஒரு ஆள் மட்டுமா?
நான் இல்ல இல்ல இல்ல,
அப்புறம் அங்க வாங்க.
உள்ள ரெண்டு,
நல்ல சந்தோஷமா சொல்லுங்க. உள்ள ரெண்டு என்ன இருக்கு? வா, உள்ள ரெண்டு என்ன இருக்கு?
உள்ள ரெண்டு இருக்கு.
பொம்பளை பிள்ளை மட்டும் வேகமா போய் கட்டி பிடிக்கிற. வா, எனக்கு குளிரா இருக்கா இல்லையா?
இல்ல ஆம்பளை எல்லாம் நாங்க கட்டி பிடிக்கிறது.
ஆம்பளையால அன்பா கண்டுபிடிக்கிறது இல்லையா?
கட்டி பிடிக்க அம்பா கட்டி பிடிக்கும்.
அன்பா தானே நான் கேட்கிறேன்.
ஆமா,
அம்போட வந்திருக்கேன், அன்பா கேட்கிறேன். உள்ள என்ன இருக்கு?
உள்ள ரெண்டு இருக்கு.
ரெண்டுன்னா
பந்து.
பெருசா இல்லையா? சும்மா இல்லையா? பந்து இருக்கா? என்னையா சொல்ல வர?
உள்ள என் தங்கச்சி இருக்கு.
அப்படி சொல்லுங்க. நான் யார் உங்களுக்கு தெரியலையா?
தெரியலையே.
நீ என்னை நல்லா பாரியா.
நல்லா தானே பாக்குறீங்க?
என்ன முறைன்னு தெரியல எனக்கு.
இல்ல நல்லா பார்க்க சொன்னீங்களே, நல்லா பாக்குறீங்க.
வேணுமா மச்சான் வேணுமா ஒண்ணும் தெரியல. வா, என்னை பார்த்துருக்கல, பக்கத்துல பார்த்து உனக்கு நான் யாரு உனக்கு தெரியலையா? ஏன் உங்க அத்தை மையன், உன் மாமன் மையன் வக்கால ஒடியா.
ஓலி அத்தை மயனா?
எங்க அப்பா யார் தெரியுமா?
யாரு?
சடையாண்டி. எங்க அம்மா சடச்சி. எங்க அண்ணன் தொந்தி வேண, நான் கந்த வேண.
அத்தி மாப்பிள்ள.
அடே அப்பா பார்த்தானா தெரிஞ்சிருக்கு.
வீட்டுல தங்கச்சி சும்மா இருக்காங்களா?
வீட்டுல இல்ல கொஞ்சம் வேற வினையாத்தான் இருக்காங்க.
தங்கச்சி சும்மா இருக்காங்களா?
தங்கச்சி சும்மா இருக்காளா?
இல்ல உங்க தங்கச்சி சும்மா இருக்காங்களான்னு கேட்டு.
உள்ள இருக்கிற அப்புறம் யாரு?
அது ஏன் தங்கச்சி?
அப்புறம் இன்னொன்னு,
அது குள்ளி.
அது ஏன் தங்கச்சி உள்ள வச்சுக்கிட்டு அதை தானே வந்ததுல இருந்து கட்டி பிடிச்ச. தெரியாத மாதிரியே இருக்கேன் உனக்கு. இங்க பாரு, நான் மானால தேடி வரல, உன் தங்கச்சி வள்ளியத்தை தேடி வந்திருக்கேன்.
சரி,
புரியுதா?
ஒரு ஐநூத்தி ஐம்பது ரூபா செலவாகுமே.
ஐநூத்தி ஐம்பது ரூபா எதுக்கு?
செலவுக்கு ஏதாச்சும்
செலவை பத்திலாம் கவலைப்படாம மாப்பிள்ள.
இந்த காசை கட்டினா தான் நல்லா முடியும்.
காசு கட்டணும் என்னன்னா டோல் கட்டு காசு கேட்கிற மாதிரி கேட்கிறியா? காசு கட்டத்தை உள்ள விட முடியுமா? காசு வேணும்னா என்னை பார்த்தாலே மோட்சம். புரியுதா?
பார்த்தா மோசம் இல்லை,
ம், பார்த்தா தான் என் மோட்சம். உள்ள போகணும். இப்ப நானு உள்ள போனா புள்ள வருமா வராதா?
உள்ள போக முடியாதுங்க, வராது. நான் இருக்கும்போது எப்படி வரேன்? ஒரு இரநூத்தி ரூபா செலவாகும்.
அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன்.
சரி,
காசு என்ன காசு? உனக்கு என்ன வேணும்? இருநூத்தி ஐம்பது ஐநூறு கேட்டுக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன வேணும்?
எனக்கு உங்க தங்கச்சி கொடுப்பீங்களா? உங்க தங்கச்சி.
நீ அதுக்கு தானே வந்திருக்க, எனக்கு தெரியுது. வர சொல்லு. உள்ள போனா
சரி, உங்களுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு.
அப்ப உள்ள இருக்கிறது
என் தங்கச்சி,
இன்னொன்னு என் தங்கச்சி.
உங்க தங்கச்சி
ஒண்ணு ஏன் பொண்டாட்டி, இன்னொன்னு உங்க பொண்டாட்டி.
ஒண்ணு. ஏன் முண்டாட்டி? ஏன் முண்டாட்டி?
இப்ப உன் பொண்டாட்டி,
ஏன் முண்டாட்டி?
உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி தான். உள்ள இருப்பது என்னுடைய மனைவி, உன்னுடைய மனைவி. ஆக உள்ள போனா ரெண்டுமே வருமா?
ஆமா, ரெண்டு பேரும்.
சரி, உள்ள போன புள்ள வருமாடா?
ஆமா,
எப்படி போன? போதுவார்
போதுவா போதுவா போதுவா.
பழத்துக்கு ஒரு மான்களே ஒரு மான் வருகின்றார் நீங்களே.
பல கூட மான்களே ஒரு மாறுபடுது நீங்களே.
ஒரு மான்களே ஒரு மான் வருகின்றார் நீங்களே.
மன தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்.
மானே வந்தவரே மாபலசிங்கம்.
மழை தேடி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம், அதான போல நிக்காதீங்க மாப்பிள்ள சிங்கம். ஐயோ மச்சான் பண்ணாரு.
ஏடா இன்னும் விடலையாடா அத? எம்மா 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 எம்மா. எங்க எலி பொந்துக்குள்ள பொந்து மாதிரி நான் புகுறேன்.
என்ன ஜானா வள்ளி
இது இல்லைங்க,
இது இல்லையா?
உன் தங்கச்சியை போட்டு இப்படி பண்ணிட்டு கிடக்குறியா?
தங்கச்சியா?
ஆமையா.
கோவப்படுறா பாரு.
ஏ ஏன் முன்னாடி நீ கட்டிவிட்டா?
ஏய், உனக்கு கோவம் வருது, நீ ஆம்பளை நான் ஒத்துக்கிறேன்.
கோமலம் போன போன தங்கச்சி இருக்க. தங்கச்சி கூப்பிடுறா, நல்லா இருக்கியாடா?
அண்ணே
என்னடா ஏய் பாசத்துல கட்டி பிடிக்கிறேன்டா. ஏன்டா
டேய், இது ஏன் அண்டா, உனக்கு ஏன்டா?
எங்கை
ஏன் பொண்டாட்டி உங்க பொண்டாட்டி இல்ல,
ஏய், யார் வந்தாலும் விட்டுட்டு இருநூத்தி ஐம்பது ரூபா வாங்குறீங்களா? அப்புறம் என்ன மசருக்குறா ரோசப்படுற? போடமா நின்றா. போய் போய் ஒரு அரை லிட்டர் பால் வாங்கிட்டு வர, அந்த ஆளுக்கு டீயை போட்டு கொடுப்போம்.
இந்த வேலை வேற பாத்துக்கிட்டு இருக்கானவே.
போடா.
பரவாயில்ல. அப்ப இது ஏன் தங்க என்றா அப்ப உன் தங்கச்சி
ஏன் தங்கச்சி உள்ள
வர சொல்லு. இங்க பாரு, என் தங்கச்சி எப்படி கட்டி அணைக்கிறேன் அந்த மாதிரி.
உன் தங்கச்சி நீ கட்டி பிடி பாப்போம். வந்த எனக்கு மட்டுமா சம்பளம் தர, வந்தாலும் வந்து என்னையவே கட்டி பிடிக்கிறா.
தங்கச்சி தங்கச்சி வள்ளி.
மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க,
மனையோடு மனம் விட்டு பேசி பாருங்க, தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகுங்க.
தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகுங்க. சத்தியமா சொல்றேன், தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகுங்க. தீராவிட்டால் அது வந்து கேளுங்க.
மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஈசன் மகனோட மனம் விட்டு பேசி பாருங்க. தீராத விடையெல்லாம் தீர்ந்து போகுங்க. அது தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க. அந்த மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்க. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா போடுங்க. பார்வதி சிவனாரு முதுச்சமலை பாம்பாட்டி சித்தர் வசிச்ச மலை,
பார்வதி சிவனார் உதித்தமலை, அந்த பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்தமலை,
முனிவரெல்லாம் சுத்திய மலை,
முனிவர் முனிவரெல்லாம் சுத்தியமலை,
இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. தாக்கு தாக்கு தாக்கு.
அருத மலைக்கு நீங்க வந்து போங்க.
புதுசா கட்டிக்கிட்டு ஜோடி நடந்து நம்ம பாட்டு படிக்க வேணும் பாடி தாருங்க. புதுசா கட்டிக்கிட்டு ஜோடி தாருங்க, நம்ம பாட்டு படிக்க வேணும் பாடி தாருங்க. டபக்கடு பாட்டியாலோ டபக்கடு பாயாலோ.
பாட்டியாலோ
ஓ சிங்கா, ஓ சிங்கா.
சிக்கி சிக்கி.
ஏய் ஐயா, வீட்டுல காலைல புழக்கமா.
ம்
என்னால சத்தியமா என்னாலே முடியலடா.
சரி விடு, ஒரு நாளைக்கு தானே, அதுவும் கொஞ்ச நேரத்துக்கு தானே, அவ்வளவுதானே. முடிஞ்சு அட்வான்ஸ் இதோட முடிஞ்சு.
இதோட முடிஞ்சு. நீ உள்ள போயிட்டோம்னா நீ யாரு நான் யாரோ.
முடிஞ்சு. ஹலோ. ஆமா, நானும் உன்னை பத்தரை மணில இருந்து கவனிச்சிட்டு இருக்கேன்.
சரி,
நீ என்ன கூத்துல கோமாளி அந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்க?
அவன் கோமாளி தானே.
அப்படியா?
ஆ
அங்க போய் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கா?
சாலூர்ல கூட்டம் போட்டு தீர்வு வாங்கிட்டு தான் போறது. கூட்ட அட்வான்ஸ் முடிஞ்சு வச்சு.
அண்ணா, அவங்க யாரு புதுசா இருக்காங்க?
தங்கச்சி, அவர்தான்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு
நான் ஆம்பளையே பார்த்ததில்ல உங்களை தவிர.
வேடுவர். சரி,
அவரு புதுசா இருக்காரு உங்களை தவிர.
இவனே இவனையே
அவங்க புதுசா இருக்காங்களே, யாரு?
அவங்க ஆம்பளை தான் நினைக்கிறேன். வேடர் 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 ஏதோ மானை தேடி வந்திருக்காராம்.
ம் ஆ எதுக்கு வந்திருக்காரு? ஆ நீங்க பாத்தீங்களா?
நான் உள்ள வந்தாரு, நான் பார்க்கல, மானை பார்க்கல, உன்னையும் பார்க்கல,
நாங்க ரெண்டு பேருமே பார்க்கலத்தா.
ரெண்டு பேருமே பார்க்கல.
ரெண்டு பேரும் பார்க்கல.
உங்க அண்ணன் எனக்கு பேன் பார்க்கத்தான் நேரம் சரியா இருக்கு. என்னை கட்டி பிடிக்கத்தான் அவனுக்கு நேரம் சரியா இருக்கு. எங்க பார்க்க போறேன்?
சரி, வேடுவர் வருக வருக வேடுவரே.
வேடுவர்.
வற்றா வடமொழிக்கும் குறிஞ்சி நிலத்திற்கு வருகிற இந்த குலைவிடுவரை வருக. வற்றாத நீரோடை வடமொழிக்கு மலைவளம் கற்றோர்கள் போற்றுகின்ற இந்த கழனிக்கு வருகிற இந்த காவலரே வருக. தாங்கள் யார், தங்களுடைய பெயர் என்ன, தாங்கள் எதற்காக வந்திருக்கிறீர்கள் என்ற விவரத்தை சுருக்கமாக எடுத்து ஊர்கள் பார்க்கலாம்.
வண்ண தமிழகத்தில் வளமை குறையாமல் பான்போடு பந்தசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைவியாரே, வெள்ளிமலையிலிருந்து வருகின்றக்கூடிய வேடுவன். வெள்ளிமலையிலே கண்டேன் ஒரு அழகான புள்ளிமான். அந்த மானை கண்டவுடனே பிடிக்காமல் வருகின்ற பொழுது அந்த மான் முன்னே ஓடி வந்தது, நான் பின்னே ஓடி வந்தேன். ஓடி வந்த மான் தங்களுடைய தினவனத்துக்கு புகுந்து விட்டது.
அதை பிடிக்கிற நேரத்துல
ஆனா இவெல்லாம் இப்பவே இப்படின்னா
தடுத்து நிறுத்திட்டாப்ல. ஆமா, நீங்க இந்த இடத்துக்கு தலைவி என்று கேள்விப்பட்டேன்.
நீங்களும் உங்களை பார்த்து மயங்கிட்டீங்க.
நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க மட்டும் தார்மனு வார்த்தை சொன்னீங்கன்னா அந்த மானை நான் பிடிச்சிட்டு போயிருவேன்.
இழுச்சு வாச்சியா பாருங்க.
என்னங்க இழுச்சாத்தாங்க வாச்சி, இழுக்காம நல்லா இருக்குமா? ஆக இந்த இடத்துல நான் தேடி வந்த மான் எப்பேற்பட்ட மான், அந்த மானுக்குள்ள மகத்துவத்தை சொல்லட்டுங்களா?
தத்துவம், தேவ மக தத்துவம். அண்ணே நீங்க உள்ள தள்ளுங்கண்ணே இந்த பிள்ளைய
யாரு இவே
வானத்துக்குள்ள.
வா போயிட்டு வருவோம். நன்றி வணக்கம் சொல்லுப்பா.
நன்றி வணக்கம்.
அண்ணே என்னண்ணே உங்களுக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்காங்க கிராமத்துல.
இதுவரை என்னை விடிய விடிய என் முகரையை பார்த்து கொண்டிருக்கும் கிராம பெரியோர்கள், இளைஞர்கள்,
பார்த்து கொண்டு நான் டான்ஸுக்கார பிள்ளைய கட்டி பிடித்து கொண்டிருந்ததை பார்த்து கொண்டு அதே
அது காலையில புரணி பேசிடுவாங்க நூறு நாள் வேலையில.
சரி,
இந்த மாதிரி இவங்க அன்னார் மயனா அந்த புள்ளைய விடவே இல்லையா. பத்து மணியில ஆரம்பிச்சவன் விடியிற தொட்டிக்கு கட்டி புடிச்சுக்கிட்டு மணி மேல
மணிமேகலை நாடகத்துக்கு போட்டதே அதுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க.
அப்படி சொல்லுவாங்க ஊர்ல.
ஆமா ஆமா.
எனக்கு வாய்ப்பு கொடுத்து நடிக்க விட்டு அரங்கேற்ற நாடகத்தை சிறப்பான முறையில் அமைத்து தந்து அழகு பார்த்த கிராம பெரியோர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள், பெண்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
ம், அழகு பார்த்த
என்ன வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏனே உங்களை மாதிரி ஒரு கெட்ட எண்ணம் முடிச்சாலும் இன்னைக்கு தானே பாக்குறேன். உங்களுக்கு மட்டும் நன்றி சொல்றீங்களே, உங்க கூடவே இந்த பிள்ளை எவ்வளவு நேரமா உழைக்குது.
சரி, அதே இதுக்கு மேல தொட்டா சண்டைக்கு ஒரு ஆளு டைம் முடிஞ்சாச்சுங்கிறீங்களே.
அப்படியா? சரி.
பாடு நாடோடி கூட்டம்ங்க. கொரத்தி வாடி குப்பி இந்த கூட்டத்தில் நான் போனதே தப்பி ஒரு சாலையில பார்த்தாங்க மம்மி, ஒரு சாலையில பார்த்தாங்க மம்மி, நான் ஜவாது போட்டு வச்ச குப்பி போடவா ராமையா போடவா. ஆனா இப்ப தாண்டா தெரியுது என்னைய ஏன் நீ நாடகத்துக்கு போட்டேன்னு.